12 வயதுள்ள சிறுவன் வெளியூருக்கு செல்லும் வழியில் ஒரு திருடர்கள் கூட்ட தலைவனிடம் சிக்கிக் கொண்டான். எங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கிறாய் என்று சிறுவனை கேட்ட தலைவனிடம், என் தாயார் செலவிற்காக கொடுத்தனுப்பிய 100 ரூபாய்களை வைத்திருக்கிறேன் என்று பதிலளித்தான். அடே மூடா, என்னிடம் ஒன்றுமில்லை என்று சொல்லி தப்பித்துக் கொள்ளும் வழி தெரியாமல் உண்மையை சொல்லி இப்படி மாட்டிக்கொண்டாயே என்றான் தலைவன். ஐயா, நான் அடுத்த ஊரில் இருக்கும் ஒருவரிடம் சம்பளத்திற்கு வேலை செய்வதற்காக சென்று கொண்டிருக்கிறேன். அதற்காக என் தாயார் 100 ரூபாய்களை முன் செலவிற்கு கொடுத்து உயிரே போவதானாலும் சத்தியத்தை கைவிடாதே என்று கூறிய உபதேசத்தை காப்பாற்றுவதை விட இந்த 100 ரூபாய்களை காப்பாற்றுவது எனக்கு பெரிதாக தோன்றவில்லை என்று பதிலளித்தான். அது கேட்ட திருடர்கள் கூட்ட தலைவன் வெட்கி, இச்சிறுவனுக்குள்ள உண்மையும் உறுதியும் எனக்கில்லாமல் என் ஜென்மத்தை இதுவரை வீணடித்து விட்டேனே என்று நொந்து கொண்டு சிறுவனுக்கு பரிசளித்து அனுப்பி அது முதல் தன்னையும் தனது கூட்டத்தையும் நல்வழியில் திருப்பி சத்திய நெறியில் நடக்கலானான். உண்மையைச் சொன்னால் நல்லதே நடக்கும், வாய்மையே வெல்லும். வாழ்க வளமுடன்.